பாஜக நிகழ்ச்சிகளில் அஹ், முன்னாள் தலைவர் அண்ணாமலை புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்ற தகவல் சமீப காலமாக உலா வந்துட்டு இருக்கு. இது சம்மந்தமான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதிமுக கூட்டணி பற்றி பேசக்கூடாதுன்னு மத்திய தலைமை சொல்லியிருக்கிறதா. மேலும் பல்வேறு நிகழ்ச்சியிலையும் அவர் வந்து அழைக்கிறது இல்லை அப்படின்னு தான் உண்டு. அந்த வகையில் பல்வேறு திருப்பங்களை கடந்து அண்ணாமலை இடையில வந்து நான் பால் பண்ணை அமைக்க போகிறேன், அதுக்கான லோனுக்கு அண்ணன் விண்ணப்பிச்சிருக்கேன்லாம் சொல்லியிருந்தார். ஸோ விவசாயம் பக்கம் அவர் திரும்பியிருக்கிறார். அரசியல் பக்கத்திலிருந்து விவசாய பக்கம் அவர் திரும்பியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தேர்தலை நோக்கி பாஜக பயணித்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முதன் கட்டமாக வந்து மையக்குழு கூட்டம், பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் சென்னையில் வந்து நடக்குது. இதில் வந்து தேசிய உடைய பொறுப்பாளர்கள் வந்து பங்கேற்காங்க. சந்தோஷ் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காரு. இந்த கூட்டத்தில் எல்லாருமே அழைச்சிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை பங்கேற்கலை. ஏன் பங்கேற்கலை? அண்ணாமலைக்கு அழைப்பு இல்லையா? அழைப்பு கொடுக்கப்படவில்லையா? என்ன காரணம் அப்படின்னு சொன்னபோது அவங்க என்ன சொன்னாங்க, அண்ணாமலைக்கு வந்து டெங்கு காய்ச்சல் பரவி இருக்கு, டெங்கு காய்ச்சல் காரணமாக வீட்டில் ஓய்வு எடுத்துகிட்டு வராரு, அதன் காரணமாகவே கூட்டத்தில் பங்கேற்கலை அப்படின்னு பாஜக தெரிவிச்சிருக்காங்க. எது உண்மைன்னு தெரியலை. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அரசியல் பேசலாம்.